வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனன தந்தன தனன தனதன தனன தந்தன தனன தனதன தனன தந்தன தனன தனதன தனதான. அரிய வஞ்சகர் அறவே கொடியவர் அவலர் வன்கணரினியாரவ குணர் அசடரன்பிலரவமே திரிபவர் அதிமோக. அலையில் மண்டிய வழியே யொழுகியர் வினை நிரம்பிடு பவமே செறிபவர் அருள் துறந்தவரிடம் வாழ் சவலைகள் நரகேற. உரிய சஞ்சல மதியானது பெரு மனையிடும்பர்களிடமே தென அவர் உபய அங்கமும் நிலையா கிடவொரு கவியாலே. உலகமுண்டவர் மதனாரிமையவர் தருவெனும்படி மொழியாவவர் தர உளது கொண்டு இரவமே விடுவது தவிராதோ. கரிய கொந்தள மலையாளிருதன அமுதொணுங்குரு பரனே திரைபடு கடலடும்படி கணையேவிய அரி மருகோனே. கருணை கொண்டொரு குரமா மகளிடை கலவி தங்கிய குமரா மயில் மிசை கடுகு எண்டிசை நொடியே வலம் வரும் இளையோனே. திரிபுரங்கனல் நகையால் எரி செய்து பொது நடம்புரியரனாரிடமுறை சிவை சவுந்தரியுமையாள் அருளிய புதல்வோனே. சிகர வெண்கரி ஐராவதமிசை வருபுரந்தர நமரா பதியவர் சிறை விடும்படி வடிவேல் விடவல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.